நம் நாட்டில் இருக்கும் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு வகை பறவை இனங்களில் முப்பத்து நான்கு பறவை இனங்கள்தான் உலகம் முழுக்க இருக்கின்றன. அதில் சிட்டுக்குருவியும் குறிப்பிடத்தக்க பறவை. அழிந்து கொண்டே வரும் சிட்டுக்குருவி இனத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிட்டுக்குருவியும் மனித இனமும். சிட்டுக்குருவி பாஸ்ரிடே என்ற பறவை இனத்தில் உள்ள ஒரு பறவையாகும். சிறிய பறவையான சிட்டுக்குருவி உலகின் பெரும்பாலான பகுதிகளில் காணப்படுகிறது. பாஸ்ரிடே என்ற பேரினத்தில் உள்ள இருபத்து ஐந்து இனங்களில் சிட்டுக்குருவியும் ஒன்றாகும். இதன் பூர்வீக பெரும்பகுதி ஐரோப்பா, மத்திய தரைக்கடல் மற்றும் ஆசியா ஆகும். சிட்டுக்குருவி மனிதனால் வேண்டுமென்றே ஆத்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்க கண்டங்களின் பெரும் பகுதிகளுக்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சிட்டுக்குருவி உலகிலேயே அதிகபட்சமாக பரவிய காட்டுப் பறவையாக உள்ளது. சிட்டுக்குருவி மனித குடியிருப்புடன் வலுவாக தொடர்புடையது. இதனால் நகர்ப்புற அல்லது கிராமப்புற அமைப்புகளில் வாழ முடியும். பரவலாக மாறுபட்ட வாழ்விடங்கள் மற்றும் காலநிலைகளில் காணப்படுகின்ற போதிலும், இது பொதுவாக மனித வளர்ச்சியிலிருந்து தொலைவில் இருக்கும் விரிவான காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்கள் ஆகியவற்றை தவிர்க்கிறது. சிட்டுக்குருவி பெரும்பாலும் தானியங்கள், விதைகள் மற்றும் பூச்சிகள் உண்கிறது. பொதுவாக விவசாயத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தியதன் காரணமாக கொல்லப்படுகிறது. சிட்டுக்குருவி பெரும்பாலும் ஒரு செல்லப்பிராணியாகவும் வளர்க்கப்படுகிறது. சிட்டுக்குருவி பரவலாகவும் ஏராளமாகவும் இருந்தாலும் இதன் எண்ணிக்கை உலகின் சில பகுதிகளில் குறைந்துவிட்டது. தொல்காப்பியத்தில் சிட்டுக்குருவியின் பெருமைகள் பற்றி கூறப்பட்டுள்ளது. பாரதியாரும் தன் கவிதைகளில் சிட்டுக்குருவியின் பெருமைகளை சுட்டிக்காட்டியுள்ளார். குறி என்ற சொல்லே பின்னர் மருவிக் குருவியானது. உயிரியல் வகைப்பாட்டின் நவீன அமைப்பில் ஒரு அறிவியல் பெயர் வழங்கப்பட்ட முதல் விலங்குகளில் சிட்டுக்குருவியும் ஒன்றாகும். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை இந்தியாவில் மட்டும் மிக குறைந்த அளவே காணப்படுகிறது. சிட்டுக்குருவிகள் அழிய செல்போன் கோபுரங்கள் மட்டுமே காரணமில்லை. காடுகள், வயல்வெளிகள், மரங்கள், தாவரங்கள் போன்றவற்றின் அழிவுக்கும் சிட்டுக்குருவிகள் எண்ணிக்கை குறைவதற்கும் நிறைய தொடர்பு உண்டு. பெண் சிட்டுக்குருவிகள் இனச்சேர்க்கைக்குப் பின் மூன்று முதல் ஐந்து முட்டைகளை இடும். அவைகளை பதினைந்து நாட்கள் வரை அடைக்காக்கும். ஆண் மற்றும் பெண் வீட்டுச் சிட்டுக்குருவிகள் இறகு நிறத்தால் எளிதாக பிரித்தெடுக்கப்படுகின்றன. ஆண்களுக்கு சிவப்பு நிற முதுகு மற்றும் கருப்பு பிப்பிருக்கும். அதே சமயம் பெண்களுக்கு பழுப்பு நிற முதுகில் கோடுகள் இருக்கும். ஆசியா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் சிட்டுக்குருவிகள் த்ரீ முதல் நாறு ஆண்டுகள் மட்டுமே வாழும். நகர்ப்புற சூழல் காரணத்தாலும் அலைபேசியின் கதிர்வீச்சுகளை தாங்க முடியாத காரணத்தாலும் இவை இறக்கின்றன. ஆண் குருவிகள் இலையுதிர் மற்றும் குளிர்காலத்தில் பெண்களின் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதே நேரத்தில் கோடை மற்றும் வசந்த காலத்தில் பெண்களின் ஆதிக்கம் செலுத்துகிறது. சிட்டுக்குருவிகள் பொதுவாக மணிக்கு இருபத்து நான்கு மைல் வேகத்தில் பறக்கும். ஆபத்து ஏற்பட்டால் அவை மணிக்கு முப்பத்து ஒன்று மைல் வேகத்தில் செல்ல முடியும். சிட்டுக்குருவி அதன் நட்பு இயல்பு மற்றும் குழுக்களாக வாழும் திறன் காரணமாக ஜப்பானில் விசுவாசத்தின் சின்னமாக உள்ளது.